அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் அக்ஷய திருதியைக்கு நிகரான தங்க கணபதி திருநாள். இன்றைய தினம் ஒரு குண்டுமணி அளவு தங்கம் வாங்கினால் கூட அது பல மடங்காக பெருகும். ஆனால் சமீப காலமாக தங்கத்தின் விலை மிகவும் அதிகமாக இருப்பதனால எல்லாராலையும் தங்கத்தை வாங்க முடியாதுங்க. அப்படி தங்கம் வாங்க முடியாதவர்கள் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மிக மிக எளிமையான விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க. பெட்டி பெட்டியாக நீங்கள் தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆல்ரெடி தங்க நகைகள் வாங்கணும்ன்ற பிளான்ல இருக்கிறவங்க இன்றைய அற்புதமான நாளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. எந்த நேரத்தில் தங்கம் வாங்குவது மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும்ன்ற எல்லா டீடைல்ஸையும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு தங்க கணபதி நாளன்றும் அன்றைய தினம் தங்கம் வாங்குவதற்காக நாம் செய்ய வேண்டிய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள் மற்றும் ரகசிய வழிபாட்டு முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக ஆற்றல் மிக்க தங்கத்தை மேக்னெட் போல கவர்ந்திழுக்கக்கூடிய எளிமையான ஸ்வர்ண கணபதி மந்திரம். முதல் விஷயம், இந்த தங்க கணபதி நாள் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த திருநாளை தாங்க தங்க கணபதி நாளாக நம்ம எடுத்துக்கிறோம். நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அதன் அடிப்படையில இந்த ரோகிணி நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேருகின்ற அற்புதமான நாளில் நாம் தங்கம் வாங்கினால் அது பல மடங்காக பெருகும். இன்றைய தினம் எந்த நேரம் வரை தங்க கணபதி நேரம் இருக்குன்னு பார்த்தோம்னா, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் மார்ச் 16 சனிக்கிழமை இரவு 9:37 வரை ரோகிணி நட்சத்திரம் இருக்குங்க. ராகு காலம் மற்றும் யமகண்டம் இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு இன்றைய தினம் இரவு 9:37 வரை இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்ப வேணாலும் நீங்க தங்கம் வாங்கலாம். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை. சோ இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. மிகவுமே விசேஷமான நேரம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே தங்க கணபதி நாளன்று சாயங்கால நேரத்துல தங்கம் வாங்குவது மிகவுமே விசேஷம். அதன் அடிப்படையில இன்றைய தினம் சனிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல தங்கம் வாங்குவது இன்னமும் உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். வரக்கூடிய சித்திரை மற்றும் வைகாசி மாதத்துல நிறைய பேர் திருமண முகூர்த்தங்கள் வச்சிருப்பாங்க. மேலும் தங்க நகைகள் வாங்கணும்ன்ற பிளானும் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இன்றைய நாளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்க, தங்கம் வாங்க முடியாதவர்களுக்காக ஸ்வர்ண கணபதியின் சூட்சமமான ஒரு மந்திரத்தை நம்ம பார்க்க போறோம். எந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நாம் சொல்லணும்னு பார்த்தோம்னா, இன்றைய தினம் இரவு 9:37 வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க சொல்லலாம். ராகு காலம், யமகண்டம்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. பொதுவாகவே விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதனால தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தை ஸ்டார்ட் பண்ணாலுமே ராகு காலம், யமகண்டம்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய அந்த நேரம் முழுவதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சோ தங்கத்தை வாரி வழங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்வர்ண கணபதியின் இந்த அற்புதமான மந்திரத்தை இன்றைய தினம் இரவு 9:37 வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஜபம் செய்யலாம். கட்டாயமாக குளிச்சுட்டு தாங்க இந்த மந்திர ஜபத்தை நம்ம செய்யணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. நார்மலா நம்ம குளித்தாலே போதும். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தால் இந்த மந்திர ஜபத்தை செய்ய வேண்டாம். அதே போல அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தீங்கன்னா இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த மந்திர ஜபத்தை நீங்க செய்யுங்க. குளிக்கும் போது தலையில் 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். எந்த திசையை நோக்கி வேணாலும் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நாம் சொல்லலாம். அதாவது எந்த டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி வேணாலும் இந்த மந்திரத்தை ஜபம் செய்யலாம். மந்திரத்தை வாய் விட்டும் சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். வாய் விட்டு சொல்றவங்க ரொம்ப சவுண்டா கத்தி நீங்க சொல்ல வேண்டாம், பொறுமையா மென்மையா நீங்க சொல்லுங்க. தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்கார வேண்டாம். ஒரு விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை அல்லது வேஷ்டி போல துணிகளை போட்டுட்டு அதற்கு மேல நீங்க உட்கார்ந்து மந்திரம் சொல்லுங்க. அல்லது மனை பாய் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாம இருக்கிறவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துக்கலாம். வீட்டுல, ஆபீஸ்ல நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த மிக மிக முக்கியமான விஷயம் எண்ணிக்கை. 54 முறை அல்லது 108 முறை இப்ப நம்ம பார்க்க போகும் மந்திரத்தை நாம் ஜபம் செய்யணும். கொஞ்சம் நிறைய டைம் இருக்கிறவங்க நீங்க 108 முறை ஜபம் செய்யுங்க. டைம் குறைவா இருக்கிறவங்க 54 முறை நீங்க ஜபம் செய்தாலே போதும். 54 டைம்ஸ் அல்லது 108 டைம்ஸ் நம்ம மந்திரத்தை சொல்லணும். 54 முறை சொன்னாலே நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். மந்திர ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி விநாயக பெருமானை மனதார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. தங்கம் சேரணும், தங்கம் குவியணும். இன்கேஸ் நீங்க தங்கத்தை அடமானம் வச்சிருந்தீங்கன்னா அதை உடனடியாக மீட்கணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செய்யுங்க. கவனம் சிதறாமல் மன ஒருநிலைப்பாட்டுடன் விநாயக பெருமானை மனதார நினைச்சுக்கிட்டே இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஸ்வர்ண கணபதியின் மந்திரத்தை நீங்க ஜபம் செய்யுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித ஹஸ்தி முகாய மமஸ்வர்ண பிராப்தம் குரு குரு ஸ்வாஹா.
ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித்த ஹஸ்தி முகாய மமஸ்வர்ண பிராப்தம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித்த ஹஸ்தி முகாய மமஸ்வர்ண பிராப்தம் குரு குரு ஸ்வாஹா. அவ்வளவுதாங்க. மிக மிக ஆற்றல் மிக்க ஸ்வர்ண கணபதியின் சூட்சம மந்திரம் இது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் மட்டும்தான் இந்த மந்திரம் சொல்லணும்னு கிடையாதுங்க. தங்கம் வாங்க போறவங்களாக இருந்தாலும் இந்த மந்திர ஜபத்தை நீங்க செய்யலாம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க தங்கம் வாங்க போகலாம், அல்லது தங்கம் வாங்கிட்டு வந்தும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். 54 அல்லது 108 முறை இந்த மந்திரத்தை கவனம் சிதறாமல் நீங்க ஜபம் செஞ்சு பாருங்க. ஒரு நல்ல வைப்ரேஷனை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. எண்ணிக்கைக்காக நீங்க டைமண்ட் கல்கண்டு, உடைத்த கடலை, வெள்ளை கொண்டை கடலை போன்ற பொருட்களை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜபமாலை வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மந்திர ஜபத்தை முடிச்சிட்டு திரும்பவும் இன்னொரு முறை விநாயக பெருமான் கிட்ட தங்கம் சேரணும், தங்கம் குவியணும், நகைகளை மீட்கணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த மந்திர ஜப முறை. நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் முறைப்படி விரதங்கள் இருக்க முடியாதவங்க அல்லது பூஜைகள் செய்ய முடியாதவங்களுக்காக எளிமையான அதே நேரத்தில் முழுமையான பலனை கொடுக்கக்கூடிய சிம்பிளான மெத்தட்ஸை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்த்ததும் மிகவும் எளிமையான வழிமுறை தாங்க. முழு நம்பிக்கையுடன் கட்டாயமாக இதை செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். சில பேர்லாம் பார்த்தோம்னா என்னால தங்கமே வாங்க முடியாது, இருக்கிற தங்கத்தை காப்பாத்திக்கிட்டாலே போதும்னு நினைக்கிறாங்க. அப்படி மட்டும் நீங்க நினைக்காதீங்க. அடுத்த நொடியே கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சோ அதை நம்ம ஏற்றுக்கொள்ள, ரிசீவ் பண்ண தயாரா இருக்கணும். அதற்கு நம்முடைய மனம் நல்லா ஓப்பனா இருக்கணும். எல்லா நன்மைகளையும் பெற நான் தயாராக இருக்கிறேன், 16 செல்வங்களையும் இந்த பிரபஞ்சம் எனக்கு வழங்கும்ன்ற அந்த உறுதியான நம்பிக்கையோட நீங்க இருங்க. நிச்சயமாக உங்கள் நம்பிக்கை பலிக்கும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.